குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதித்த ட்ரம்ப் ஆகஸ்ட் ஒன்று முதல் அமலுக்கு வருகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மீது பரஸ்பர வரி விதித்தார். இந்த வரி விதிப்புக்கான கெடுவை ஜூலை முப்பத்தோராம் தேதி வரை நீட்டிப்பதாக அறிவித்தார். குறிப்பாக இந்தியாவில் அமெரிக்க பொருட்களுக்கு அதிகபட்ச வரி விதிக்கப்பட்டிருப்பதாக ட்ரம்ப் அதிருப்தி தெரிவித்திருந்தார். மேலும் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனை ஆதரித்து வரும் ட்ரம்ப் ரஷ்யா மற்றும் சீனாவுடன் இந்தியா வர்த்தகம் செய்வதை வெளிப்படையாக எதிர்த்திருந்தார். இதனிடையே இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பல்வேறு கட்ட பேச்சு நடந்து வந்தது. இதன் முடிவில் இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இந்தியா நமது நல்ல நண்பன். கடந்த சில ஆண்டுகளாக நாம் அவர்களுடன் சிறு வர்த்தகம் செய்து வருகிறோம். உலகளவிலேயே இந்தியாதான் அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரியை விதித்து வருகிறது. அதேபோல ரஷ்யாவிடமிருந்து அதிகளவில் இராணுவ பொருட்களை இந்தியா வாங்கி வருகிறது. மேலும் ரஷ்யா சீனாவிடமிருந்து எரிபொருட்களையும் கொள்முதல் செய்கிறது. உக்ரைனில் பொதுமக்களை ரஷ்யா கொன்று குவிப்பதை தடுக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் விரும்புகிறோம். அந்த வேளையில் இந்தியா ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்து வருகிறது. இதையெல்லாம் நல்ல விஷயம் அல்ல. இதனால் இந்தியாவுக்கு ஆகஸ்ட் ஒன்று முதல் இருபத்தைந்து சதவீத கூடுதல் அபராத வரி விதிக்கப்படுகிறது என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
அல் கொய்தாவுக்கு உயிர் கொடுக்க ஒத்தையாக செயல்பட்ட பெண் கைது. பெங்களூருவில் போலீஸ் அதிரடி. ஒசாமா பின்லேடன் துவங்கிய அல் கொய்தா பயங்கரவாத இயக்கத்தை இந்தியாவில் வேரூன்ற செய்வதற்காக நாட்டின் பல நகரங்களில் இருந்தபடி பலர் வேலை பார்த்து வருகின்றனர். அதன் மூலம் இந்தியாவின் முக்கிய பகுதிகளில் தாக்குதல் நடத்தவும் திட்டம் போட்டு வருகின்றனர். இது தொடர்பாக குஜராத் பயங்கரவாத ஒழிப்புப்படை போலீசார் பல மாதங்களாகவே தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி குஜராத், டில்லி, உத்தரப்பிரதேசத்தில் குஜராத் போலீசார் ஒரே நேரத்தில் அதிரடி ஆபரேஷனில் இறங்கினர். முகமது ஃபைக், முகமது ஃபர்தீன், சஃபுல்லா குரேஷி, ஜீஷான் அலி என்ற நான்கு அல்கொய்தா பயங்கரவாதிகளை கைது செய்தனர். இவர்கள் நால்வரும் இன்ஸ்டாவில் ஆக்டிவாக இருந்துள்ளனர். அதில் தொடர்ச்சியாக பதிவுகளை போட்டு அல்கொய்தாவின் பயங்கரவாத கொள்கைகளை பரப்பி வந்தனர். நிதியும் திரட்டி வந்தனர். இவர்களை பெங்களூருவில் இருந்து ஒரு பெண் இயக்குவது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. அதன் அடிப்படையில் பெங்களூருவில் உள்ள ஆர் டி நகரில் உள்ள ஒரு வீட்டுக்குள் குஜராத் பயங்கரவாத ஒழிப்புப்படை போலீசார் அதிரடியாக நுழைந்தனர்.
அந்த வீட்டிலிருந்த ஷாமா பர்வீன் என்ற முப்பது வயது பெண்ணை கைது செய்தனர். பட்டதாரியான ஷாமா பர்வீன் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கிறார். இன்ஸ்டாவில் ஒரு கணக்கு, பேஸ்புக்கில் இரண்டு கணக்கு மூலம் பயங்கரவாத கருத்துக்களை பரப்பி வந்தார். பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த தேவையான நிதியை வெளிநாடுகளிலிருந்து திரட்டும் வேலைகளையும் செய்து வந்தார். சமூக வலைதளங்களில் அவர் பரப்பிய கருத்துக்கள் சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் இருந்தன. அது மட்டுமல்லாமல் அல் கொய்தாவுக்கு ஆட்களை சேர்க்கும் வேலையிலும் தீவிரமாக ஈடுபட்டு வந்துள்ளார். மொத்தத்தில் இந்தியாவில் அல் கொய்தா இயக்கத்தை முழுவீச்சில் செயல்பட வைப்பதற்காக அத்தனை வேலைகளையும் அவர் பார்த்து வந்துள்ளார். பெங்களூருவில் இருந்தபடி இன்ஸ்டா மூலம் அல் கொய்தா பயங்கரவாதிகளை ஒருங்கிணைக்கும் நடவடிக்கைகளிலும் அவர் ஈடுபட்டு வந்துள்ளார் என தெரியவந்துள்ளது. இந்தியாவில் தாக்குதல்களை நடத்துவதற்காக பாகிஸ்தான் உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த அமைப்புகளைச் சேர்ந்த பயங்கரவாதிகளுடனும் ஷாமா பர்வீன் தொடர்பில் இருந்தது தெரியவந்துள்ளதாக குஜராத் உள்துறை அமைச்சர் ஹர்ஷ் சங்கவி பகீர் தகவலை கூறினார். சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் ஒரு வார கால இடைவெளியில் அடுத்தடுத்து ஐந்து பயங்கரவாதிகள் வெவ்வேறு மாநிலங்களில் கைது செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை கிளப்பியுள்ளது. அதிலும் அல் கொய்தா இயக்கத்தை முழுவீச்சில் செயல்பாட்டுக்கு கொண்டுவர ஒரு பெண் தலைமை தாங்கி செயல்பட்டு வந்தது புலனாய்வு அமைப்பினரையே அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
பூமியை அங்குலம் அங்குலமாக ஆராயும் நிசார் சேட்டலைட் நிலைநிறுத்தியது G S L V F sixteen rocket. இஸ்ரோவும் நாசாவும் இணைந்து பூமியின் மேற்பரப்பு மாற்றங்களை கண்காணிப்பதற்காக நிசார் எனப்படும் NASA ISRO synthetic aperture radar சேட்டலைட்டை உருவாக்கின. இந்த சேட்டலைட் ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்தில் இருந்து G S L V F sixteen rocket மூலம் விண்ணில் ஏவப்பட்டது. திட்டமிட்டபடி நிசார் சேட்டலைட் எழுநூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. நிசார் சேட்டலைட் இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று மூன்று கிலோ எடை கொண்டது. பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டது. அதிக பொருட்செலவில் உருவாக்கப்பட்ட சேட்டலைட் இதுவாகும். இதன் ஆயுட்காலம் ஐந்து ஆண்டுகள். பூமியில் நிகழும் இயற்கை மாற்றங்களை ஆராய்வதற்காக நிசார் அனுப்பப்பட்டுள்ளது. பூமிக்கு அருகில் சுற்றி வரும் வகையில் கீழ்வட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. சுற்றுச்சூழல் பாதிப்பு, பருவநிலை மாற்றம், பூகம்பங்கள், சுனாமி, எரிமலை வெடிப்பு, நிலச்சரிவுகள், பனிப்பாறைகள் ஆகியவற்றில் ஏற்படும் மாற்றங்களை இந்த சேட்டலைட் மூலம் உன்னிப்பாக கண்காணிக்க முடியும். நிசாரில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய இஸ்ரோவின் எஸ்பேண்ட் ரேடார், நாசாவின் எல்பேண்ட் ரேடார் பொருத்தப்பட்டுள்ளது. இரண்டு ரேடார்கள் கொண்ட முதல் சேட்டலைட் இதுதான். நிசார் சேட்டலைட் பூமியை அங்குலம் அங்குலமாக படம் பிடித்து வரைபடம் தயாரிக்கும். பனிரெண்டு நாட்கள் இடைவெளியில் பூமியை த்ரீ டி முறையில் படம் பிடித்து அனுப்பும். எஸ்ஏஆர் எனப்படும் சிந்தட்டிக் அபர்ச்சர் ரேடார் இருப்பதால் இரவு பகல் எந்த காலநிலையிலும் பூமியை தெளிவாக படம் பிடிக்கும்.
பெண்ணிடம் செயினை பறித்து செல்லும் காட்சிகள் ரயில்வே ஸ்டேஷனில் சம்பவம். சென்னை வேளச்சேரியை சேர்ந்தவர் ரோசி, வயது நாற்பது, தனியார் பள்ளி ஆசிரியர். நேற்று மாலை பெருங்குடி ரயில்வே ஸ்டேஷனில் வீட்டிற்கு செல்ல ரயிலுக்காக காத்திருந்தார். பிளாட்பார்மில் உட்கார்ந்திருந்த அவரது அருகே வந்து உட்கார்ந்த இளைஞன் ரோசி சுதாரிக்கும் முன் அவர் அணிந்திருந்த மூன்று பவுன் தாலிச்செயினை பறித்துக் கொண்டு ஓடினான். ரோசி கூச்சலிட்டும் பயனில்லை, அவன் அங்கிருந்து தப்பினான். இது தொடர்பான காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவியில் பதிவாகியது. இதன் அடிப்படையில் விசாரித்து செயின் பறிப்பு ஆசாமியை பெருங்குடி ரயில்வே போலீசார் இன்று காலை கைது செய்தனர்.
துணைத் தலைவரானார் குஷ்பு, யாருக்கெல்லாம் பதவி? முழு விவரம். தமிழக பாரதிய ஜனதாவில் மாநில அளவில் நியமிக்கப்பட்டுள்ள புதிய நிர்வாகிகள் பட்டியலை அக்கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ளார். மாநில துணைத் தலைவர்களாக Chakravarthy, V P Duraisamy, K P Ramalingam, Karu Nagarajan, Sasikala Pushpa, Kanaga Sabapathi, Dolphin Sridhar, Sampath, Paul Kanagaraj, Jayaprakash, Venkatesan, Gopalsamy, Khushbu Sundar, Sundar ஆகிய பதினான்கு பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாநில அமைப்பு பொதுச் செயலாளராக மீண்டும் கேசவ விநாயகம், மாநில பொதுச் செயலாளர்களாக Balaganapathi, Ramasrinivasan, M Muruganandam, Karthiyayini, A P Muruganandam நியமிக்கப்பட்டுள்ளனர். மாநில செயலாளர்களாக Karate Thiyagarajan, K Venkatesan, Vinoj P Selvam, Aswathaman, Raghuraman, Amar Prasad Reddy உட்பட பதினைந்து பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாநில பொருளாளராக எஸ் ஆர் சேகர், இணை பொருளாளராக சிவசுப்பிரமணியம் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாநில தலைமை செய்தி தொடர்பாளராக நாராயணன் திருப்பதி, ஊடக அமைப்பாளராக ஸ்ரீரங்கா நியமிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் அணி நிர்வாகிகளும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மாநில இளைஞரணி தலைவராக எஸ் ஜி சூர்யா, மகளிர் அணி தலைவராக கவிதா ஸ்ரீகாந்த், ஓபிசி அணி தலைவராக திருநாவுக்கரசு, எஸ்சி அணி தலைவராக சம்பத்ராஜ், எஸ்டி அணி தலைவராக சுமதி, விவசாய அணி தலைவராக நாகராஜ், சிறுபான்மையினர் அணி தலைவராக ஜான்சன் ஜோசப் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
அரசு பஸ்ஸில் பட்டப்பகலில் இப்படி ஒரு சம்பவம். அரியலூர் மாவட்டம் இரவாங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் சிவகுமார். கல்லாத்தூரிலிருந்து சொந்த ஊருக்கு பைக்கில் சென்ற இவர் நிழலுக்காக முன்னூரான் காடு வெட்டி பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள மரத்தடி நிழலில் நின்றுள்ளார். அப்போது அங்கே இருந்த ஆறு இளைஞர்கள் போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. சிவகுமாரிடம் வம்பிழுத்துள்ளனர். இதை தனது செல்போனில் சிவகுமார் வீடியோ எடுத்துள்ளார். இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டு சிவகுமாரை தாக்கியுள்ளனர். இரும்பு ராடு மற்றும் கட்டைகளுடன் சாலையிலேயே ஓட ஓட விரட்டி தாக்குதல் நடத்தியுள்ளனர். சிவகுமார் அங்கே வந்து கொண்டிருந்த அரசு பஸ்ஸில் ஏறி தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயன்றுள்ளார். பஸ் உள்ளேயும் புகுந்த கும்பல் சிவகுமாரை சரமாரியாக தாக்கியது. பஸ்ஸில் இருந்த பயணிகள் சம்பவத்தை வீடியோ எடுத்தனர். தலையில் பலத்த காயமடைந்த சிவகுமார் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். தாக்குதல் சம்பவம் குறித்து ஜெயங்கொண்டம் போலீசார் விசாரிக்கின்றனர்.
கார்த்திக், வினோத், கலியபெருமாள் ஆகிய மூவர் உட்பட ஆறு பேரை தேடி வருகின்றனர். அரசு பஸ்ஸில் பட்டப்பகலில் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறுகிறது. திமுக அரசின் கீழ் உள்ள சட்டம் ஒழுங்கு நிலை இதுதான். மக்கள் உயிருக்கு உத்தரவாதமில்லை, பாதுகாப்பு என்பதும் தொலைதூர கனவு. திமுகவின் நான்கு ஆண்டு ஆட்சியில் தமிழகம் வெற்றிகரமாக மூன்று தசாப்தங்கள் பின்னோக்கி சென்றுள்ளது என அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார்.
இந்த வழக்கை விசாரிக்க கிரிக்கெட் ஸ்டேடியம் தேவை. ஏஐ உருவாக்கியவர்கள் கூட வருவார்கள். அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்றதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கில் அமலாக்கத்துறையால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் கைதானார். ஒரு வருடத்துக்கு பின் ஜாமீன் கிடைத்து வெளியே வந்தார். பின் அமைச்சரான செந்தில் பாலாஜி சுப்ரீம் கோர்ட் நெருக்கடியால் தனது பதவியை ராஜினாமா செய்தார். பண மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக ஒய் பாலாஜி தாக்கல் செய்த வழக்கு விசாரணை சுப்ரீம் கோர்ட்டில் நடந்து வருகிறது. நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய் மல்யா பாக்சி அடங்கிய அமர்வில் வழக்கு விசாரணை நேற்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை இழுத்தடிக்க இரண்டாயிரம் பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனரா, விசாரணையை தாமதமாக்க தமிழக அரசு முயல்கிறதா என கடுமையாக சாடியிருந்தது. வழக்கில் கூறப்படும் தரகர்கள், இடைத்தரகர்கள், அமைச்சரின் பரிந்துரையில் செயல்பட்டதாக கூறப்படும் அதிகாரிகள், தேர்வுக்குழு உறுப்பினர்கள், நியமனம் வழங்கிய அதிகாரிகள் யார் என்ற விவரங்கள் குறித்து பதிலளிக்க உத்தரவிட்டனர். இந்த சூழலில் வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான மூத்த வக்கீல் சங்கர நாராயணன், பணம் கொடுத்தவர்களில் பலர் ஏழைகள், நிலம் நகைகளை அடகு வைத்து விற்பனை செய்து பணம் கொடுத்துள்ளனர். செந்தில் பாலாஜியின் சகோதரர்கள் அதிகாரிகள் தொடர்பான வழக்கை தனியாக விசாரித்தால் விரைவாக தீர்வு கிடைக்கும் என்றார். இரண்டாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஐநூறுக்கும் அதிகமான சாட்சிகள் உள்ளன. இது இந்தியாவின் மிகவும் பிரபலமான விசாரணை வழக்காக இருக்கும். வழக்கின் விசாரணைக்கு கோர்ட்டின் இந்த ஒரு அறை போதாது. குற்றம் சாட்டப்பட்டவரை விசாரிக்க ஒரு கிரிக்கெட் மைதானம் கூட தேவைப்படலாம். ஏஐயால் உருவாக்கப்பட்ட குற்றவாளிகள் கூட வருவார்கள் என நீதிபதிகள் கடிந்து கொண்டனர். பிரதான வழக்கில் எத்தனை பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது, பணப்பரிமாற்றம் எப்படி நடந்தது என்பது பற்றிய விவரங்களை வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டனர். வேலைக்கு பணம் பெற்ற வழக்கை எவ்வாறு நடத்தப் போகிறீர்கள் என்பது பற்றிய தெளிவான திட்டத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும். இந்த வழக்கு விசாரித்து முடிக்கப்படும் காலத்தையும் தமிழக அரசு தெரிவிக்க வேண்டும் என கூறி வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் பதினோராம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.
முடியாது என்று சொன்னார்கள், பிரதமர் மோடி முடித்துவிட்டார். நேரு செய்த தவறு திருத்தப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக ராஜ்யசபாவில் நடந்த விவாதத்தில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் உரையாற்றினார். அப்போது பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்த இந்தியாவின் முடிவு பற்றி பேசினார். சிந்து நதிநீர் ஒப்பந்தம் பல வழிகளில் மிகவும் தனித்துவமான ஒப்பந்தம். ஒரு நாடு தனது முக்கிய நதிகளை அடுத்த நாட்டுக்கு அந்த நதியின் மீது உரிமைகள் இல்லாமல் பாய அனுமதித்ததாக எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் நினைத்து பார்க்க முடியாது.
இது ஒரு அசாதாரண ஒப்பந்தம். அதை நாம் நிறுத்தி வைக்கும் போது இந்த நிகழ்வின் வரலாற்றை நினைவு கூர்வது முக்கியம். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டதற்கு அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் திருப்திப்படுத்தும் அரசியலே காரணம். பாகிஸ்தானின் பஞ்சாப் நலனுக்காக இந்த ஒப்பந்தத்தை செய்வதாக கூறினார். பாகிஸ்தான் மீது நேருவுக்கு இருந்த அக்கறை இந்தியாவின் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் விவசாயிகள் மீது இல்லாமல் போனது. இந்த ஒப்பந்தம் நல்லெண்ணம் மற்றும் நாட்டின் அடையாளம் என்று நேரு கூறினார். ஆனால் நமக்கு கிடைத்தது பயங்கரவாதமும் வெறுப்பும் தான். நேரு செய்த தவறை திருத்த முடியாது, எதுவும் செய்ய முடியாது என்றுதான் அறுபது ஆண்டுகளாக நமக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அதை சரி செய்ய முடியும் என்பதை பிரதமர் மோடியின் அரசு காட்டியிருக்கிறது. முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு திருத்தப்பட்டது. சிந்து நதிநீர் ஒப்பந்தமும் திருத்தப்படுகிறது. பயங்கரவாதத்திற்கு அளிக்கும் ஆதரவை பாகிஸ்தான் முற்றிலும் கைவிடும் வரை சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படும். ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக ஓடாது என்று நாங்கள் எச்சரித்திருக்கிறோம். இந்தியா குறித்த உலகின் பார்வை இப்போது மாறியிருக்கிறது. பயங்கரவாதத்தை இந்தியா ஒருபோதும் பொறுத்து கொள்ளாது என்பதை புரிந்து கொண்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான எந்தவொரு விவகாரம் தொடர்பான பேச்சும் இருதரப்பு ரீதியாக மட்டுமே தீர்க்கப்படும் என்பதை உலக நாடுகளுக்கு தெளிவுபடுத்தி உள்ளோம் என்று ஜெய்சங்கர் கூறினார்.
நெல்லையில் ஆணவ கொலை, சுர்ஜித் மீது பாய்ந்தது குண்டாஸ். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். இவரது மகன் கவின் செல்வகணேஷ், வயது இருபத்தி ஏழு. சென்னை துரைப்பாக்கத்தில் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். தூத்துக்குடியில் உடன் படித்த மாணவியுடன் நட்பாக பழகினார். அந்த பெண் திருநெல்வேலி தனியார் மருத்துவமனையில் சித்த மருத்துவராக உள்ளார். பெண்ணின் தந்தை சரவணன் ராஜபாளையம் ஆயுதப்படையில் எஸ்ஐ, தாயார் கிருஷ்ணகுமாரி மணிமுத்தாறு ஆயுதப்படையில் எஸ்ஐ. வேறு சமூகத்தைச் சேர்ந்த கவின் தனது அக்காவிடம் பழகியதால் அப்பெண்ணின் சகோதரன் சுர்ஜித் சென்ற ஞாயிறன்று கவினை கொலை செய்துவிட்டு போலீசில் சரணடைந்தார். ஆணவ கொலை சம்பவம் நெல்லையில் பெரும் பரபரப்பை கிளப்பியது. கொலையில் தொடர்பு இருப்பதாக எஸ்ஐக்கள் இருவர் மீதும் வழக்கு பதிவாகி சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இந்த சூழலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சுர்ஜித் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க போலீஸ் கமிஷனர் சந்தோஷ் உத்தரவிட்டுள்ளார்.